நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
வணக்கம் தமிழா. ஜெய் ஜக்கம்மா, ஜகக்க ஜங்கமங்க சுருக்கோட்டு மண்ட தாயே, நல்ல காலம் பிறக்க போகுது, நல்ல காலம் பிறக்க போகுது, தமிழ்நாடு அண்டம் கிடுகிடுக்க போகுது, பயங்கரமான கலவரம் நடத்த போறோம், தமிழ்நாடு ஸ்தம்பிக்க போகுது. இதை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். அதாவது வந்து இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னால நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ வந்து வன்னிய மக்களுக்கு எதிரான வீடியோ கிடையாது. வன்னிய மக்களை வச்சு இங்க ஒரு குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்கு பாத்தியா, அந்த ஊமை ஜனங்களை, உண்மையாலுமே அந்த மக்கள் ஊமை ஜனங்கள் தான். இந்த ஊமை ஜனங்களை வச்சு ஏமாத்தி பிழைப்பு நடத்துற ஒரு குடும்பத்தின் வீடியோ. ஃபர்ஸ்ட் வந்து திரு அண்ணன் அன்புமணி அவர்கள், சின்னவர், இவர் வந்து சொல்றாரு, நீங்க இருபத்தி அஞ்சு எம்எல்ஏ கொடுத்திருந்தா தமிழ்நாட்டுடைய பேரை பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது நாங்க சொல்லியிருப்போம், நீங்க தான் தரல. இது நம்பர் ஒன். அடுத்தது, ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வரை நான் போய் கோட்டையில பார்க்கணுமா, நான் ஒன்ன தேடி வரணுமா, நீ யாரு, இந்த நாட்டுக்காக சம்பந்தப்பட்டவனா, இந்த மண்ணுக்காக சம்பந்தப்பட்டவனா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான கேள்விகள்லாம் நம்ம பெரிய ஐயா வந்து கேட்டிருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்கும் பதில் சொல்லணும்னு கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னு கேட்டா அதுல உண்மை என்னன்னு சொல்லணும்ல. ம் இந்த அரசியலுக்காக இந்த வன்னிய மக்களை எந்த அளவுக்கு முட்டாளா ஆக்கி இருக்காங்க, அந்த ஒரு குடும்பம் வாழ்வதற்காக எந்த அளவுக்கு இந்த வன்னிய மக்களை முட்டாளா இருக்காங்க, அந்த மக்கள் எவ்வளவு ஊமை ஜனங்களாக இத்தனை வருஷமா ஏமாற்றப்படுகிறார்னு வெளியில சொல்லணும்ல. முத வந்து அண்ணன் அன்புமணி அவர்கள் பட்ஜெட் தாக்கல் தாக்கல் பண்ணும்போது தமிழ்நாட்டுடைய பேரை சொல்லலைன்னு சொல்லிட்டு இங்க பல பேர் விமர்சனம் பண்றாங்க. இத்தனை நாளா நீங்க வந்து திருக்குறளை மேற்கோள் காட்டியும் ஆஹ் தமிழ்நாட்டு இல்லாம எந்த ஒரு பட்ஜெட்டுமே தாக்கல் பண்ண அந்த ஆதங்கத்துல நிறைய பேர் வீடியோ போடுறாங்க. அதுக்கு அண்ணன் அன்புமணி அவர்கள் சொல்றாங்க, நீங்க எதுக்காக தமிழ்நாட்டு பேரை சொல்லலன்னு கேக்குறீங்க, நீங்க ஏதாவது ஒரு இருபத்தி அஞ்சு பேர் எங்களுக்கு எம்பி கொடுத்திருந்தா நாங்க போயிட்டு எங்க பாராளுமன்றத்துல போயிட்டு உட்காந்து கிழி கிழின்னு கிழிச்சிருப்போம். ஆல்ரெடி நீங்க தானே சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்தீங்க, நீங்க எத்தனை வாட்டி நாடாளுமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலையும் போய் உக்காந்தீங்க. அங்க இருந்த ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர்ல வருகை பதிவேட்டில் மிகவும் கம்மியாக இருந்தவர் நீங்க தான். இது நாங்க சொல்லல, நாடாளுமன்றத்தை கணக்கெடுப்புப்படி கரெக்டா சொன்னாங்க. நீங்க என்னடானா உங்களுக்கு இருபத்தஞ்சு பேர் கொடுத்து நீங்க போய் மக்களுக்காக பேசிடுவீங்க. மக்களுக்காக பேசியிருக்க மாட்டீங்க, உங்க குடும்பத்துக்காக பேசியிருப்பீங்க. ம் வெக்கமால ஒரு படிச்சு இவ்வளவு பெரிய பதவியில இருந்த நீங்க ஓட்டு ஓட்டு போட்ட மக்களுக்கு சொல்கின்ற பதிலா இது? ஏன் இப்ப ஓட்டு போடாத மக்களுக்காக நீங்க போய் அங்க பேசக்கூடாதா? பேசக்கூடாதா? வெக்கமால உங்களுக்கு இருபத்தஞ்சு எம்பி இல்லைன்னா அப்ப இந்த மக்களுக்காக, உங்களுக்காக ஓட்டு போட்ட வன்னிய மக்களுக்காகவும் இதர இன மக்களுக்காகவும் நீங்க போய் அங்க சப்போர்ட் பண்ணக்கூடாதா? ம் வெக்கமா இல்ல?
இது கூட பரவாயில்ல, இவர் உண்மையிலுமே இல்ல, இந்த இவ்வளோ நாள் ஒரு பெரிய தலைவர் ஐயா எண்பத்தி ஆறு வயசு ஆக போகுது, இப்பதான் பிறந்த நாள் கொண்டானாரு. இவரு சொல்றாரு, ம் யோ இருக்கிற மக்களை எல்லாத்தையும் கலவரம் தூண்டி இதெல்லாம் தூண்டி நீங்க என்ன பண்ண போறீங்க? இவரை பத்தி விமர்சனம் பண்றதுக்கு முன்னால ஒரு சின்ன வீடியோ ஒண்ணு இருக்கு, அதை பார்த்துட்டு வாங்க.
இப்போ நானும் வன்னியர் தான். ஆனால் பாட்டாளி மக்கள் ஓட்டு போடும் எந்த காலத்தையும் போட மாட்டேன். நான் போகிற சூரியன் மட்டும்தான். நான் எந்த காலத்தையும் ஒரு ஒரு தலைவராக கூட இன்னும் ஏற்றுக்க மாட்டேன். தேர்தல் தேர்வு மாறி மாறி போடுறாரு. அவருடைய கொள்கையே மாறி போச்சு. இன்னும் கூட ஒன்று சொல்ல போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஈரோடு கருங்கல் பாளையத்தில் மாநாடு நடந்தது. எல்லா சங்கத்தை ஒன்று சேர்த்தினார். அந்த மாநாட்டில் நாங்கள் போய் கலந்துக்கிட்டோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில். அப்போ சொல்கிறார் மேடையில், நல்ல நினைவு இருக்கு எனக்கு. நான் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டேன், இவரை முன்னிலைப்படுத்துகிறாங்க, மருத்துவர் முன்னிலைப்படுத்துகிறாங்க. ஆனால் எதிர்காலத்தில் என் என் உடன் பிறந்த சகோதரர்களோ குடும்பமோ வாரிசுகளோ யாருக்கும் அரசியலுக்கு வரமாட்டான் அப்படின்னு சொன்னார். அந்த கொள்கையில் அவர் முதல்ல தோத்துட்டார். இப்போ எல்லாம் மகனை டெல்லி மந்திரி ஆக்கினார், இப்போ மருமகனை நிற்க வச்சுட்டாரு. அது மக்களை ஏற்றுக்கலாம். அவர் சொல்கிற சொல்லுக்கும் செயல்பாடுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது. ஆக சமுதாயத்தை அவர் புறக்கணிச்சிட்டார். அவர் ஆரம்பிச்சோட நோக்கம் இந்த சமுதாய மக்களை காப்பாற்றணும்னு அவர் ஆரம்பித்தார். ஆனால் அந்த அடிப்படையில் அந்த சமுதாய மக்களை அவர் காப்பாற்றலை. சுயநலத்துக்காக எல்லாம் போயிட்டார். சும்மா இருந்த அவர் பையனை டெல்லி முதலமைச்சராக்கினார், சுகாதாரத்துறை அமைச்சராக்கினார். அந்த நன்றி கட்டு விசுவாசம் இல்லாத கட்சி கட்சி மாறிட்டே போறார். ஒவ்வொரு தேர்தல்லையும் ஒவ்வொரு தேர்தலும் ஒரு கட்சிக்கு.
எவ்வளவு ஒரு இவரு ஒரு வன்னிய சமூகத்தை சார்ந்ததான் எவ்வளவு ஓப்பனா சொல்லியிருக்காரு பாருங்க. உண்மையிலுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வந்து இவர் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது என் கட்சியை சார்ந்த யாருமே, எப்படி என் கட்சியை சார்ந்த யாருமே, என் சாரி என் குடும்பத்தை சார்ந்த யாருமே இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில வன்னியர் சங்கமா இருந்த இந்த பாட்டாளி மக்கள் கட்சி நான் உருவாக்கும் போது என் குடும்ப சம்பந்தப்பட்ட யாருமே இந்த கட்சியில வந்து எந்த ஒரு பதவியிலும் இருக்க மாட்டாங்க. அப்படி யாராவது நாளடைவில் வந்தால், எதிர்காலத்தில் வந்தால் என்னை ரோட்டில நிறுத்தி சவுக்கால அடிக்கணும்னு சொல்லவரு ஐயா ராமதாஸ் அவர்கள். இவர் தான் சொல்லியிருக்காரு. அடுத்தது வந்து இன்னொன்னு வந்து சொல்லியிருக்காரு, திராவிட கட்சிகளோடு ஒருபொழுதும் நான் கூட்டணி வைக்க மாட்டேன். எப்படி திராவிட கட்சிகளோடு நான் ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்ன ஐயா அவர்கள் நாளடைவில் இந்த பார் உள்ள அளவும், பார்னா பார் இல்ல, இந்த உலகம் உள்ள அளவும் இந்த வான் உள்ள அளவும் திராவிட கட்சிகளோடு ஒருபொழுதும் நான் கூட்டணி வைக்க மாட்டேன். அப்படி ஏதாவது கூட்டணி வைத்தால் அது வந்து உண்மையுமே சொல்றதுக்கு வாய் கூசுது, அது பெற்ற தாயுடன் உடல் உறவு கொள்வதற்கு சமம் என்று சொன்னவர் யாரு? நம்ம ராமதாஸ் அவர்கள். இந்த ஐயா ராமதாஸ் அவர்கள் உண்மையாவே எனக்கு சில என்ன சொல்றது, இவர் உண்மையிலுமே மருத்துவரா, இவர் இப்ப மனநல மருத்துவரா இருந்தவர் இப்ப மனநலம் பாதிக்கப்பட்ட மருத்துவரா ஆயிட்டார். உண்மையிலுமே வெக்கமா இருக்குது, அவமானமா இருக்குது. சிஏஏ சட்டத்துக்கு ஆதரவா கையெழுத்து போட்டு வந்து நீங்க தானே பேசுனீங்க, என்ன பேசுனீங்க? கூட்டணி தர்மத்துக்காக நாங்க போய் கையெழுத்து போட்டு விவசாயி வயிற்றுல அடிச்சிட்டு கூட்டணி தர்மத்துக்காக நாங்க கையெழுத்து போட்டு வந்தோம் பேசுனது நீங்க தானே. இதெல்லாம் பண்ணிட்டு ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு அன்புமணி அவர்களுக்கும் ஒரு விஷயம் நல்லா தெரியும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது மாநில அரசால் எடுத்தாலும் அது பயன்படாது, வேஸ்டா தான் போகும்னு அவருக்கு தெரியும். பீகார்ல எடுத்த எடுத்தன்னு சொல்றீங்க, பீகார்ல வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாங்க. ஆனா எடுத்து ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருந்தா எடுத்தாங்க. பீகார் உயர் நீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சு, இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து மாநில அரசாங்கம் எடுத்தால் அது செல்லாது, சென்செக்ஸ் என்பது மத்திய அரசு ஒன்றிய அரசு எடுத்தா மட்டும்தான் செல்லுன்னு சொல்லிட்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்ததை கேன்சல் பண்ணிட்டாங்க. ஆனா மறுபடியும் அங்க இத்தனை சாதியில இவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு மட்டும்தான் தெரிஞ்சுதே தவிர மத்தபடி வேற ஏதாவது தெரிஞ்சுதாங்க? உண்மையிலுமே உங்களுக்கு தெரியும், நல்லா தெரியும், மாநில அரசு எடுத்தாலும் ஸ்டாலினே நினைச்சாலும் சரி மக்கள் தொகை கணக்கெடுப்பும் எடுக்க முடியாது. பத்து புள்ளி ஐந்து சதவீத இட உள் ஒதுக்கீடும் திரு ஸ்டாலின் அவர்களும் நினைச்சாலும் முடியாது, உள் இடஒதுக்கீடும் முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல செப்டம்பர்ல இவ்வளோ பெரிய ஒரு இது நடக்குது. எது, விழுப்புரம் மாவட்டத்திலும் கடலூர் மாவட்டத்திலையும் இந்த இடஒதுக்கீடு போராட்டத்துக்கு இத்தனை பேர் சேர்றாங்க, இருபத்தி ஒரு பேர் செத்து அப்பயே ஒண்ணும் நம்மளால பண்ண முடியல. ஏன்னு கேட்டா இந்த மாதிரி வந்து இடஒதுக்கீடு என்பது மத்திய அரசால் அங்கீகரிக்கப்படும், இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது மத்திய அரசால் கணக்கிடப்படும். ஆனா நல்லா தெரிஞ்ச உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு நீங்க கூட்டணி வைக்கும் பொழுது இந்த அரசியல் பின்புத்திக்காக அந்த டைம்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நல்லா தெரியும், ஓட்டுக்காக நீங்க வந்து கூட்டணி வச்சீங்கன்னு நல்லா தெரியும், மக்களுக்கும் தெரியும், உயர் நீதிமன்றத்துக்கும் தெரியும், உச்ச நீதிமன்றத்துக்கும் தெரியும். இந்த கேஸ் வந்து இடஒதுக்கீடு கேஸ், உள் ஒதுக்கீடு கேஸ் வந்து நிக்காதுன்னு தெத்த தெளிவா தெரிஞ்சும் நீங்க கூட்டணி வச்சு இந்த வன்னிய மக்களை ஏமாற்றி இப்ப கலவரத்தை தூண்ட போறேன். இந்த பக்கம் பாஜக மத கலவரத்தை தூண்டுதுன்னா இந்த பக்கம் பாமக சாதி பிரச்சனையை தூண்டிறது. அந்த பாவப்பட்ட மக்களை ஏமாத்தி ஏமாத்தி தான் பிள்ளைக்கு அமைச்சர் பதவியும் தான் மருமகளுக்கு அமைச்சர் பதவியும் தான் வீட்டுல இருக்க பிள்ளைங்க எல்லாமே எப்படி தான் வீட்டுல இருக்க பிள்ளைங்க எல்லாமே படிச்சு இன்ஜினியராகவும் டாக்டராகவும் பெரிய பெரிய பதவிகள்ல வரணும். ஆனால் பொது மேடையில் பேசும் பொழுது அங்க இருக்கிற வன்னிய இளைஞர்களை தூண்டி வர்றது. எப்போ ரயில்ல கல்லடி, பஸ்ஸை கொளுத்து, வீட்டை கொளுத்து, புளிய மரத்தை வெட்டி நடு ரோட்ல போடு. ஆனா இவனுங்க பிள்ளைங்க மட்டும் நல்லா படிச்சு அரசு அதிகாரத்திலையும் அரசியல் பலத்தோடு பெரிய பெரிய இடத்துல உட்காரும். ஆனா பாவம் அங்க இருக்க வன்னிய மக்களை நீ நெருப்புல பிறந்த, அதுல பிறந்த, இதுல பிறந்தன்னு சொல்லிட்டு அந்த மக்களை முட்டாளாக்கி அந்த மக்களை படிக்க விடாம உம் நெஞ்ச நிமித்தி நடக்கணும். நடந்து என்ன பிரயோஜனம்? படிக்காம நடந்து என்ன பிரயோஜனம்? நீ எதுக்காக போராடுறீங்க? இடஒதுக்கீடுக்காக போராடுறீங்க. இடஒதுக்கீடு எதுக்காக? ஒரு வேலை வாய்ப்புக்காக. அவனை நீ படிக்க தூண்டணும். அதுதான் வந்து ஒரு நல்ல அரசியல் கட்சியுடைய தலைமை தலைமையோட ஒரு நற்பண்பு என்னன்னா அவனை நீ படிக்க தூண்டணும், வன்னிய மக்களை படிக்க தூண்டணும். நீ நல்லா படிச்சாதான் உனக்கு இடஒதுக்கீடு கிடைக்கும். இடஒதுக்கீடு கிடைச்சாதான் நாளைக்கு நீ அதிகாரத்துல உட்கார முடியும். அதிகாரத்துல உட்கார்ந்தாதான் உனக்கு மதிப்பும் மரியாதையும் வரும்னு அந்த குழந்தைகளுக்கும் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் இதை சொல்லணுமா? நாங்க கலவரம் பண்ணிடுவோம், பெரிய ருத்ரதாண்டவம் ஆடுவோம், தமிழ்நாட்டே ஸ்தம்பிக்கும். இது ஒரு அரசியல் கட்சி உங்களை பின்பற்றுகின்ற மக்களுக்கு நீங்க சொல்லுகின்ற இதுவா? விக்கிரவாண்டி தேர்தல் நடந்துச்சு, உங்களுக்காக பிஜேபி வந்து இத்தனை சீட்டு கொடுத்தாங்க, ஒரு சீட்டு கூட உங்களுக்கு மக்கள் வந்து போடல. எதுக்காக காரணம்? இத்தனை இத்தனை இடத்துல நீங்க நின்னீங்க, வன்னிய மக்கள் ஒரு இடத்துல கூட உங்களை வந்து ஆதரிக்கல. ஏன்? மக்களுக்கு தெளிவா தெரிஞ்சிச்சு, கடைசி வரைக்கும் இந்த ஆள் நம்மளை ஏமாத்ததான் போறான், இந்த ஆளுக்கு ஓட்டு போட்டு நம்ம சண்டையும் சச்சரவும் நம்ம வீட்டு பிள்ளைங்க எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் தான் இருக்கும், அதை விட யாரை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லிட்டு தெரியும். என்ன சொன்னீங்க? நான் தேடி போயிட்டு கோட்டையில சந்திக்கணுமா? கோட்டையில சந்திச்சா என்ன தப்பு? ஒரு முதல்வர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், அவரை போய் கோட்டையில சந்திக்கிறதுக்கு என்ன தப்பு? ம் எனக்கு புரியல. அவர் ஒரு முதல்வர், அவர் போய் கோட்டையில சந்திக்க வேண்டியதானே? ஏன் இந்த கூட்டணி? இப்ப ஏதாவது ஒரு எலெக்ஷன் வரப்போகுது, இப்ப இருபத்தஞ்சுலயே இருபத்தி ஆறுல ஒரு எலெக்ஷன் வரும், அப்ப போய் கூட்டணி தர்மத்துக்காக போய் பேச மாட்டீங்க? ஐயோ எங்க கூட கூட்டணி வைங்க, அப்ப போய் கோட்டையில பேசலாம். ஆனா இந்த ஊமை மக்களுக்காக, உங்களுக்காக கஷ்டப்படுற இந்த மக்களுக்காக, உங்க குடும்பம் நல்லா இருக்குன்னு கஷ்டப்படுற இந்த மக்களுக்காக கோட்டையில போயிட்டு முதல்வரிடத்தில் பேசினா என்ன தப்பு இருக்கு? உண்மையாவே என்ன தப்பு இருக்கு? எத்தனையோ அதிமுகவோட கூட்டணி வைக்கிறீங்க, திமுகவோட கூட்டணி வைக்கிறீங்க, பாஜகவோட கூட்டணி வைக்கிறீங்க. இப்ப அந்த வன்னிய மக்கள் எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு போய் பாஜக கிட்ட அடகு வச்சுட்டீங்க. இப்ப நீங்க தானே கூட்டணி இருக்கிறீங்க, நேரா போயிட்டு நீங்க சொல்ல வேண்டியதானே மோடி அவர்கள்கிட்ட, மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துங்கன்னு. ஏன் உங்களால முடியல? ஏன்? உங்களுக்கு நல்லா தெரியும், ஸ்டாலினாலையும் முடியாது, உயர்நீதிமன்றத்தாலையும் முடியாது, உச்ச நீதிமன்றத்தாலையும் முடியாது. ஒன்றிய அரசு, மத்திய அரசால் மட்டுமே இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி இதற்கு ஒரு வழி வகுக்க முடியும், இடஒதுக்கீடு, உள் இடஒதுக்கீடு தர முடியும். நல்லா தெரிஞ்ச நீங்க உள்ளூர் அரசியலுக்காக, இந்த மக்களை முட்டாளாக்குவதற்காக, கலவரத்தை தூண்டுவதற்காக இந்த மாரி பேசுவது உண்மையிலுமே சரியா இருக்கா? இது இது உண்மையிலுமே ஒரு பெரும் தலைவருக்கான ஒரு நற்பண்பா இது? இந்த மக்கள் இன்னுமா உண்மையிலுமே மக்கள் எல்லாம் தெரிஞ்சுட்டாங்க, வன்னிய மக்கள் அத்தனை பேரும் இல்ல தெளிவாயிட்டாங்க, யாரு நம்மளுக்காக செய்யறாங்க, யாரு நம்மளுக்காக செய்ய மாட்டாங்க. நீங்க ஒரு இடத்துல சொன்னீங்கன்னா வன்னிய மக்கள் எல்லாம் காசு வாங்கி விக்கிரவாண்டி தேர்தல் வன்னிய மக்கள் எல்லாம் காசு வாங்கிட்டு திமுக ஓட்டு போட்டாங்க. எந்த மக்களும் காசு வாங்கி ஓட்டு போடல. உன் குடும்பம் நல்லா இருந்தா நீ தைலாபுரத்துல உட்காந்துட்டு இருக்கே தவிர மக்கள் எல்லாம் தெளிவா இருக்க, எவன் வந்தா நம்மளுக்கு என்ன நல்லது பண்ணுவான்னு சொல்லிட்டு தான் மக்கள் தெளிவா இருக்காங்க. நீ பிஜேபி காரங்கிட்ட போய் உன் கட்சியை அடகு வச்சுப்புட்டு இன்னைக்கு வந்து மக்களுக்காக பேசுற மாதிரி நடிச்சிட்டு இருக்க. இருக்கிற ஓட்டும் இல்லாம போக போகுது. உண்மையாலுமே தெளிவா புரிஞ்சுக்க. இது எப்படி ஒரு கலவரத்தை தூண்டுவதை விட இதை வந்து அபிஷியலா இதை எப்படி எங்க கேஸ் போட்டா எங்க நிக்கும், யாரிடத்தில் சொன்னா இது முடியும், அதை ஃபர்ஸ்ட் யோசிங்க. அதை விட்டு புட்டு நாங்க ருத்ர தாண்டவம் ஆடுவோம், கலவரம் பண்ணுவோம், இதெல்லாம் வந்து உண்மையிலுமே வந்து நற்பண்புகளுக்கு ஏற்றதா கிடையாது. உண்மையிலுமே இன்னும் இந்த முட்டாள் மக்களை, ஊமை ஜனங்களை இன்னும் ஊமைகளா ஆக்குன்னு சொல்லிட்டு நீங்க நினைக்காதீங்க. வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.